நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பணம் உங்கள் கையில் ஒருபோதும் நிற்கவில்லையா? உங்கள் வங்கிக் கணக்கில் ஒரு பெரிய தொகை எப்போதும் இருக்க வேண்டும் என்று கனவு காண்கிறீர்களா? கோடி கோடியாய் பணம் குவிக்க ஒரு ரகசிய வழி இருக்கிறதா? ஆம், அது வெறும் கனவு அல்ல. அந்த ரகசியம்தான் நம் இந்து தர்மத்தின் செல்வ செழிப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தின் அதிபதி குபேரர். யார் இந்த குபேரர்? அவர் ஏன் செல்வத்தின் கடவுளாக இருக்கிறார்? அவர் எப்படி உங்களுக்கு கிடைத்த பணத்தை பல மடங்கு பெருக்க செய்வார்? இந்த வீடியோவில் அதை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். உங்களின் நிதி தலைவிதியை நிரந்தரமாக மாற்றப்போகும் யாருக்கும் தெரியாத ஆழமான குபேர ரகசியங்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். நாம் கேட்கும் முதல் கேள்வி, உண்மையில் குபேரர் யார்? இவர் ஒரு சாதாரண தேவர் அல்ல. குபேரர் ஒரு மாபெரும் ரிஷியான விஸ்ரவஸ் முனிவருக்கு இளவரசி இலாவிடமிருந்து பிறந்தவர். அவர் தன் இளமை காலத்தில் சிவபெருமானை குறித்து கடுமையான தவம் செய்தார். அந்த தவத்தின் பலனாக அவர் சிவன் மற்றும் பார்வதியின் நெருங்கிய நண்பரானார். சிவபெருமான் தான் இவருக்கு பெரும் செல்வத்தின் அதிபதி என்ற பட்டத்தை கொடுத்தார். மேலும் நிதி என்கிற செல்வ கருவூலங்களை நிர்வகிக்கும் பொறுப்பை அளித்தார். ஆரம்பத்தில் குபேரர் தங்கத்தால் ஆன லங்காபுரி எனப்படும் இலங்கையின் அதிபதியாக இருந்தார். அவர் தம்பி ராவணனால் வெளியேற்றப்பட்டு பின் கைலாபுரத்திற்கு அருகிலுள்ள அலகாபுரியை தன் தலைநகராக ஆக்கினார். இதுவே குபேரரின் சுருக்கமான வரலாறு. ஆனால் வெறும் வரலாற்றை தெரிந்து கொள்வதல்ல நமது நோக்கம். செல்வத்தை ஈர்க்கும் விதிகளை தெரிந்து கொள்வதே நம் நோக்கம். வாருங்கள், உங்கள் வீட்டை நோக்கி செல்வத்தை ஈர்க்கப் போகும் முதல் ரகசியத்தை பார்ப்போம். நேரம் மற்றும் திசை. குபேரருக்கு உரிய திசை எது தெரியுமா? வாஸ்து சாஸ்திரப்படி அது வடக்கு திசை. வடக்கு என்பது உத்தியோகம், அதிர்ஷ்டம், வளர்ச்சி மற்றும் செல்வ செழிப்பை குறிக்கிறது. உங்கள் வீட்டில் அல்லது அலுவலகத்தில் பணம் வைக்கும் பெட்டி, லாக்கர் அல்லது அலமாரி ஆகியவற்றை வடக்கு திசை பார்த்தவாறு இருப்பது அவசியம். லாக்கரின் பின்புறம் தெற்கு திசையோ அல்லது மேற்கு திசையிலோ இருக்கலாம். ஆனால் நீங்கள் திறந்து பார்க்கும்போது அந்த லாக்கர் வடக்கு நோக்கி திறக்க வேண்டும். இது குபேரரின் சக்தியை உங்கள் சேமிப்பை நோக்கி ஈர்க்கும். அதேபோல் நீங்கள் வடக்கு நோக்கி சேமித்தால் மட்டும் போதாது, எப்போது சேமிக்கிறீர்கள் என்பது முக்கியம். வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினங்களில் குபேரருக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாட்களில் நீங்கள் சேமிப்பை தொடங்கினால் அது பன்மடங்கு பெருகும் என்ற நம்பிக்கை உள்ளது.
வடக்கு திசையை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்கள். இதுவே உங்கள் முதல் மாஸ்டர் சாவி. இப்போது நாம் பார்க்க போவது உங்கள் அதிர்ஷ்டத்தை பல மடங்காக உயர்த்தப் போகும் குபேரரின் ஆற்றல் மிக்க அருளை பெற நீங்கள் தினமும் உச்சரிக்க வேண்டிய ஒரு எளிய மற்றும் சக்தி வாய்ந்த மந்திரம் உள்ளது. அதை இப்போது நான் இங்கே ஒலிக்கச் செய்கிறேன். தயவு செய்து கவனமாக கேளுங்கள். ஓம் ஸ்ரீம் ஹரீம் விட்டேஸ்வராயே நமகே. குபேர ரகசிய எண், மந்திரம் மற்றும் எந்திரத்தின் ஆற்றல். நீங்கள் வீட்டின் வடக்கு மூலையில் குபேரரின் படம் அல்லது குபேர எந்திரத்தை வைப்பது அதிர்ஷ்டத்தை நிலையாக ஈர்க்கும். இந்த எந்திரம் என்பது வெறும் ஒரு படம் அல்ல, இது செல்வத்தை ஈர்க்கும் ஒரு காந்த சக்தி கொண்ட வடிவம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையில் 108 முறை உச்சரிக்கலாம். நீங்கள் வேலைக்கு போகும்போதும் வாகனம் ஓட்டும் போதும் உங்கள் மனதில் உச்சரிக்கலாம். இந்த ஒளியின் அதிர்வெண் பிரபஞ்சத்தின் செல்வத்தை உங்களை நோக்கி ஈர்க்கும். இதை சவாலாக எடுத்துக்கொண்டு அடுத்த 21 நாட்களுக்கு செய்து வாருங்கள். உங்களின் நிதி நிலைமையில் மாற்றம் கண்கூடாக தெரியும். குபேர ரகசியம் 3. இது மற்ற ரகசியங்களை விட மிக மிக முக்கியமானது. அதுதான் குபேரனின் ஆழமான பாடம். ஒரு முறை குபேரனுக்கு தான் பெரிய செல்வந்தர் என்ற அகங்காரம் வந்தது. அவர் விநாயகரை விருந்துக்கு அழைத்தார். விநாயகர் ஒரு அசுர பசியுடன் வந்து குபேரரின் செல்வத்தை காலி செய்து விடுவது போல் சாப்பிட ஆரம்பித்தார். விநாயகர் சாப்பிட்ட பிறகுதான் குபேரன் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டார். பணம் என்பது நிரந்தரம் அல்ல, மேலும் ஆணவம் ஒருபோதும் நிலைக்காது. இந்த கதை நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், குபேர வழிபாடு என்பது வெறும் பணத்தை ஈர்ப்பது மட்டுமல்ல, அதை சரியான வழியில் பயன்படுத்தி ஈகை மற்றும் நன்றி உணர்வோடு இருப்பதுதான் உண்மையான செல்வம். திருமலை திருப்பதி ஏழுமலையானுக்கு இன்றும் குபேரன்தான் கடன் கொடுத்ததாக நம்பப்படுகிறது. அதாவது நாம் உண்டியலில் போடும் பணம் கடனை அடைக்க பயன்படுகிறது. இதன் தத்துவம் என்னவென்றால், ஈகையுடன் இருந்தால், உங்கள் பணத்தை நல்ல வழியில் செலவழித்தால் குபேரனே உங்களுக்கு கடனை அடைக்கும் அளவுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பார். இதுதான் குபேரனின் உண்மையான ரகசியம். நீங்கள் இன்று முதல் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம்: 1. உங்கள் வீட்டில் வடக்கு திசையை சுத்தமாக நேர்மறை சக்தியுடன் வைத்திருங்கள். 2. தினமும் 5 நிமிடமாவது குபேர மந்திரத்தை உச்சரியுங்கள். 3. உங்களிடம் இருப்பதை எண்ணி நன்றி உணர்வுடன் இருங்கள்.
ஆணவத்தை தவிருங்கள். உங்கள் தலைவிதியை மாற்றும் ரகசியங்களை இன்று நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். குபேரன் என்பது ஒரு தனிநபர் அல்ல, அது உங்கள் மனதில் செல்வத்தை ஈர்க்கும் ஒரு ஆழமான அதிர்வெண். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.